கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 5 வரைக்கும் தான் அந்த குரு பகவான் எங்கே இருக்காரு? கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறமா மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த பீரியடை நீங்கள் பயன்படுத்திக்கணும். மிதுனத்துக்கு போனாலும் ஒன்றும் பெரிய ஆபத்து இல்லை, உங்களுக்கு 5ஆம் இடம் யோகஸ்தானம் தான். இருந்தாலும் இந்த உச்சம் பெற்ற அந்த அனுகிரகம் கடன்களை அடைப்பதில் முனைப்பு காட்டுங்க. 2 கூடிய உச்சம் பெறும்பொழுது நவம்பர் 30க்குள்ள கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு டைவர்ஷன் வரும். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், கப்பல் வாங்கலாம், ஏரோப்ளேன் வாங்கலாம். குரு பகவான் என்ன பண்ணார்? 5ஆம் பார்வையாக 10 பக்க தொழிலை பார்க்குறார். அடுத்ததாக உங்களுடைய 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தான கும்பராசிக்காரர்கள் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, நமக்கு சம்பாதிச்சு கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். நமக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்னால நமக்கு ஆதாயம் கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். நம்ம நேரத்தை விரயம் பண்ணுற, நம்மளை கேளிக்கைகளில் ஈடுபடுத்துகிற, நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான் நண்பர்களே. கும்பராசிக்காரர்கள் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், கும்பராசிக்காரர்களுக்கு எவ்வளவு அடித்தாலும் அழுதது கிடையாது, ஓடுனது கிடையாது, பொய் சொன்னது கிடையாது. ஒரு லட்ச ரூபாய் கையில் கொடுத்தாலும் அண்ணே அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்துட்டுமா, சாப்பிட்டு வரட்டேன், சாப்பிட்டு வந்துட்டுமான்னு கேட்கக்கூடிய ஆட்கள். அவ்வளவுதான் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்லாம் அதிகபட்சம். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் 30க்குள்ளே என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும்? நவம்பர் 30க்குள்ளே கும்பராசிக்கு என்ன சார் அப்படி இந்த நவம்பர் 30? நவம்பர் 30 என்ன நவக்கிரகங்களும் மாறுறாங்களா சார்? என்னமோ நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இலக்கை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் என்ன செய்யணும்? முதல்ல எந்நேரமும் உழைக்க தயாராக இருக்க வேண்டும். Point number 1. Point number 2 என்ன அப்படின்னா, இருக்கின்ற போதே நம்மளுடைய வேலைகளை செஞ்சுக்கணும். Point number 2. அந்த இருக்கின்ற போதே அப்படிங்கிறது என்னென்ன இருக்கின்ற போதே? இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, குரு பகவான் நல்லா இருக்கிற போதே நீங்கள் சம்பாதிச்சுக்கணும். டிசம்பர் 5 வரைக்கும் தான் அந்த குரு பகவான் நல்லா இருக்கார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 5 வரைக்கும் தான் அந்த குரு பகவான் எங்கே இருக்காரு? கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறமா மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த பீரியடை நீங்கள் பயன்படுத்திக்கணும். மிதுனத்துக்கு போனாலும் ஒன்றும் பெரிய ஆபத்து இல்லை, உங்களுக்கு 5ஆம் இடம் யோகஸ்தானம் தான். இருந்தாலும் இந்த உச்சம் பெற்ற அந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்காது. உச்சம் பெறுவது என்பது என்னவென்றால், எந்த ஒரு கிரகமும் உச்சம் என்றால் தன்னுடைய பவரை முழுசா செயல்படுத்துறது நண்பர்களே. 2 குடையவன் 11 குடையவன் உச்சமாக 6ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்னா, 6ஆம் இடம் என்பது உங்களுடைய உத்தியோகம், 6ஆம் இடம் என்பது என்ன? உங்களுடைய பணி. அதில் உச்சம் பெற்ற குரு இருக்கும் பொழுது பலன்களை அள்ளித்தரார். இப்படி அள்ளி அள்ளி தரார். வச்சுக்கோ, என்ன வேணா வச்சுக்கோ, பணம் வேணுமா வச்சுக்கோ, கடன் அடைக்கிறீங்களா அடைச்சிக்கோங்க. ஆறாம் இடம் என்பது கடன், ஆறாம் இடம் என்பது புதிய தொழில், ஆறாம் இடம் என்பது எல்லாம் இதெல்லாம் தான். இந்த ஆறாம் இடத்துல இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது புதிய ஜாப் கிடைக்கிறது, நியூ ஜாப். கடன்களை அடைக்கிறது. நான் வந்து தண்டல் வாங்கியிருந்தேன் சார், ஒரு வழியா இன்னைக்கு நான் மொத்த காசையும் அடைச்சிட்டேன். டெய்லி இதுக்கு ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சு எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை தான் சார் வந்துட்டு இருந்தது. நண்பர்களே, வாழ்க்கையில நம்ம சொல்றோம், என்ன சொல்றோம்? என்று நம் உடல்ல இருக்க வியாதி ஒழிந்ததோ, ஒருத்தர் போய் ஒரு ஒரு குருகிட்ட போய் கேட்குற ஒருத்தன், குருஜி என் வீட்டில் நிம்மதியே இல்லை, என் வீட்டில் நிம்மதியே இல்லைன்னு சொன்னான். அந்த குருஜி என்ன சொன்னாராம், உங்கள் வீட்டில் இன்று இரவு பன்றிகளை கட்டி போட்டு அதனோடு உறங்குனாராம். வீடு ஃபுல்லாக ஒரே பன்றிகள், அதோட உறங்கினானா. அடுத்த நாள் காலையில் இன்று நல்லா உறங்கினாயா சொன்னாரா, இரவெல்லாம் பன்றிகள் கத்திக்கொண்டே இருந்தன, என்னால் உறங்க முடியவில்லைன்னு சொன்னாராம். அடுத்த நாள் என்ன சொன்னாராம், இன்று இரவுமெல்லாம் குதிரைகளை வீட்டுக்குள்ளே கட்டி போட்டு நீ வீட்டுக்குள்ளேயே தூங்குனாராம். வீடு ஃபுல்லாக குதிரை, வீட்டுக்கு நடுவில் தூங்குனாராம். ஒரே குதிரை எல்லாம் சாணி போடுது, கத்துது, அவரால் தூங்கவே முடியல. மூன்றாவது தினம் என்ன சொன்னாரா, குருஜி என்னால் முடியல, என்னால் தாங்கவே முடியல, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்றைய தினம் பன்றிகள் குதிரைகள்லாம் கொண்டு போய் எல்லாத்தையும் விட்டு வந்துட்டு வீடெல்லாம் கழுவிட்டு நீ நிம்மதியாக தூங்குனாராம். எல்லாத்தையும் விட்டு வந்துட்டு படுத்துட்டானா. நாலாவது நாள் கேட்டாரா, இன்று எப்படி உறங்கினாயின்னு கேட்டாராம். ரொம்ப நிம்மதியாக உறங்கினேன், ரொம்ப சந்தோஷம், உங்கள்கிட்ட வந்ததுக்கு நான் நிறைய கற்றுக்கிட்டேன்னு சொன்னாராம். நண்பர்களே, இந்த கடன் வியாதி இதெல்லாம் கூட இந்த பன்றிகள் குதிரைகளை போலத்தான். நம்ம வீட்டுக்குள்ளே இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு நிம்மதிங்கிறதே இருக்காது. இதெல்லாம் நம்மளை விட்டு என்னைக்கு ஒழிஞ்சு போதோ அன்னைக்கு நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஸோ இப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய உச்சம் பெறும் பொழுது நீங்கள் அப்புறம் சம்பாதிங்க, சம்பாதிக்கிற கதையை அப்புறம் வைங்க. நிறைய பேர் எங்கிட்ட கூட கேட்பாங்க, என்ன சார் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பிளான்? அதை அப்புறம் பேசலாம் சார், முதல்ல பேச வேண்டியது என்ன, நம்ம எதுக்கு கடன் பட்டமோ அதை முதல்ல சரி பண்ணுங்க. இந்த கையை எப்போ ஸ்ட்ராங் பண்ணணும், இந்த கை வீக்காக இருக்கே முதல்ல இதை சரி பண்ணுங்க, அப்புறமா இந்த கையை ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். வீக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அப்போது கடன்களை அடைப்பதில் முனைப்பு காட்டுங்க. ரெண்டு கூடிய உச்சம் பெறும் பொழுது நவம்பர் 30க்குள்ளே கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு டைவர்ஷன் வரும். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், கப்பல் வாங்கலாம், ஏரோப்ளேன் வாங்கலாம். நீங்கள் ஏரோப்ளேன் கப்பல்லாம் அப்புறம் வாங்கலாம், முதல்ல பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட வாங்கின கடனை திருப்பி கொடுப்போம். அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். கடன் இல்லா வாழ்வுன்னு ஒன்று இருக்குல்ல, நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம்னு சொல்கிறாங்கல்ல. நான் சொல்கிறேன், கடனற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். உண்மையிலே ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது கடன்களை ஒழிக்கிறார். அடுத்ததாக இந்த மாசத்துக்குள்ள, அப்ப நவம்பர் 30க்குள்ள கடனை அடைக்க ஏதேனும் ஒரு முயற்சி செய்யுங்க. ஒரு சேமிப்பு எடுத்து வைங்க. தினசரி ஒரு 5000 ரூபாய். வாழ்வின் நண்பர்களே, நான் எத்தனையோ கடனை அந்த மாதிரி திருப்பி தந்திருக்கேன். நான் என் அனுபவத்தில் சொல்லுகிறேன். தினசரி எடுத்து வச்சா உங்களுக்கு வரும். தினசரி நீங்க அப்பப்போ வரும்போது கொடுத்தீங்கன்னா அடைச்சிடலாம். ஆனால் யார் ஒருவர் அந்த பெரிய பணம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறாரோ அந்த ஜென்மத்தில் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். அப்போ ஆறாம் இடத்து குரு பகவான் என்ன பண்ணார், ஐந்தாம் பார்வையா பத்தை பார்க்க, தொழிலை பார்க்குறார்.
அடுத்ததாக உங்களுடைய ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்த்துடுறார். ஸோ அப்போது இந்த மாதம் ஃபுல்லாக பணம் வரும் மாதம். பணம் வரும் வழிகளை தேட வேண்டும். பணம் வரும் வழிகளில் ஒர்க் பண்ணணும். பணம் வர்ற வழிகளில் விழித்திருந்து அப்படியே பார்த்துட்டே வெயிட் பண்ணணும், எப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களே, ஒவ்வொரு நாளையும் வாய் திறந்த சிப்பி போல் எதிர்கொள்ளுங்கள். எப்பொழுது அந்த மலைத்துளி உங்கள் வாயில் விழுகிறது என்று தெரியாது, எப்பொழுது அது முத்தாக மாறும் என்றும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் வாய்ப்புக்காக காத்திருங்கள். இவ்வளோ பெரிய மழை, எவ்வளோ மழை எங்கெங்கேயோ பெய்யுது, எதிரும் ஒரு துளி தான் முத்தாகுது பார்த்தீங்களா? ஏன் சொல்லுங்க? ஏன்னா அதுதான் கரெக்டாக போய் அந்த இடத்துல போய் விழுந்தது. இது அந்த சிப்பியில் போய் விழுந்தது. அந்த மாதிரி தான். ஸோ அந்த வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் வர்றதில்லை. உங்களுக்கு இந்த மாதம் வருகிறது, அதை பயன்படுத்துங்க. ஒருத்தர் இவர் கூட ட்ராவல் பண்ணால் போதும், இவர் கூட ஏதாவது சேர்ந்து பொழைச்சிட்டு 2-3 விஷயம் அப்படி போகிறார், அவர் கூட போனோம்னா நமக்கு ஏதாவது தருவார். ஒரு 2000 3000 கிடைக்கும் ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு 20,000, அவன் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஏதோ குடும்பம் பொழைச்சிக்கும் அப்படின்னா அவங்கள மிஸ் பண்ணாதீங்க, அவங்களுடைய இருங்க. கும்பராசிக்காரர்கள் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, நமக்கு சம்பாதிச்சு கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். நமக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்னால நமக்கு ஆதாயம் கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். நம்ம நேரத்தை விரயம் பண்ணுற, நம்மளை கேளிக்கைகளில் ஈடுபடுத்துகிற, நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. இதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே லைஃப்பில் நல்லா இருக்கலாம். இந்த நவம்பர் 30க்குள்ளே எப்படி பிழைக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். எப்படி பிழைக்கணும்? ஒன்றுமே சிம்பிளுங்க. சொல்லுவாங்கல்ல, எல்லாமே ஏபிசி தான். Safety is and simple ABC. என்ன சொல்லுங்க? Always be careful. நான் சொல்கிறேன், love is and simple ABC, always be committed. சரி, அப்போ work is and simple ABC. அதே மாதிரி தான் ஆல்வேஸ் பி கமிட்டட். கமிட்டடாக இருங்க. கமிட்டடாக இருந்தீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். ஸோ அப்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கிட்ட பெரிய பிரச்சனை இங்கே தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை? இந்த ரெண்டு கூடிய குரு உச்சம் பெற்றுட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார், சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். சரி குருஜி, கன்னத்தில் கை வச்சிட்டீங்களே, என்னதான் பிரச்சனை? ஒரே பிரச்சனை தான். ராசியில் ராகு, ராசியில் ராகு, ராகு இருக்கும் பொழுதே என்ன ஆகும்? எண்ணங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகும். பார்ட்டி பண்ணலாம், ஃபன் பண்ணலாம். சார் என்ன சார் அப்புறம் சார் வீக்கெண்டு மோடு வந்துருச்சு, பார்ட்டி பண்ணலாம். இப்போ நம்ம என்ன சம்பாதிச்சிட்டோம் அந்த வீக் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு என்ன? ஒரு நிமிஷம் இப்படி கை நீட்டி கேட்டுக்குங்க. இப்போ நம்ம முன்னெல்லாம் ஜாலியாக இருக்கும்போது என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்? சோகமாக இருக்கும்போது என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதான் ப்ராப்ளமே. ஜாலிங்கிறது என்னைக்காவது தான் வரும். அதனால் இந்த தவறு மன்னிக்கப்பட தவறாக இருந்தது. சோகம் எல்லா நாளும் வரும். புரியுதா உங்களுக்கு? அப்போது ஃபன் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிற நினப்பை முதல்ல நிறுத்துங்க. ஃபன்னு வேணாம், ஒன்று வேணாம். இந்த நவம்பர் 30க்குள்ளே பணம் வரும். பணம் வருகின்ற வழியை பிடிச்சிக்கோங்க. இதை பிடிச்சி அப்படியே கைத்தை பிடிச்சி மேலே போய் டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ளே ஒரு ஏரியா ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஜனவரி 1லேருந்து பணம் இப்படி சம்பாதிப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஐடியாலஜி பண்ணிடுங்க. ஸோ அப்போ கும்பராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.